வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல அதிரடியான செம்மையான ஒரு ஆஃபர் கொடுக்க போறோம். இன்னைக்கு மட்டுமே இந்த ஆஃபர் இருக்கு. சோ பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாக்குற சாரி சூப்பரான ஹெவி கிரேப் சில்க் சாரி, நல்ல பிரீமியம் குவாலிட்டி, அழகான ஒரு ஹாஃப் ஒயிட் வித் அண்ட் வந்து பர்பிள் கலர் வந்து உங்களுக்கு இந்த பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இதுல என்னங்க ஆஃபர் கொடுக்க போறீங்க, அதான் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லைங்க, இது ரீஸ்டாக் எடுத்திருக்கிறேன். இது வந்து குவாலிட்டி வந்து ஹை பிராண்டட் குவாலிட்டி. சோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இந்த சாரியோட ரேட்டு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்ல, நீங்க இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணும்போது சூப்பரா ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி எவ்வளோன்னு பாக்குறீங்களா? ஒரே ரூபாய் மட்டும்தான். நீங்க நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இந்த சாரி ஒரு ரூபாய் மட்டும்தான். எனக்கு தனித்தனியா வேணும்னா உங்களுக்கு ரேட் சொல்றேன். தனியா எடுத்தீங்கன்னா டூ எயிட்டி இந்த சாரி, இதுவும் தனியா எடுத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி, சரிங்களா? அவ்வளவுதான். சோ இது செம்மையான ஒரு காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க எடுக்கும் போது அழகான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபாய் மட்டும்தான். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதி புத்திசாலிங்க ஃபோன் பண்ணி இந்த ஒரு ரூபாய் சாரி மட்டும் இருக்குல்ல மேம், அதுல ஒரு ஐம்பது சாரி கொடுங்க மேம் அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் கேட்காதீங்க. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா மட்டுமே இந்த சாரியை நீங்க ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பாக்குறது சூப்பரான white with maroon colour, same designs, colour மட்டும் வேறங்க. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. சோ நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க எடுக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி மேம், இதுலயும் பிளவுஸ் வரும். இதோட ஓப்பன் வீடியோ உங்களுக்கு வேணும்னு நீங்க வந்து WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிடுவாங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம சூப்பரான ஆஃபர் கொடுக்குறோம் வித் பிளவுஸோட. ஒரு ரூபாய்க்கு மார்பிள் ஷிஃபான் சாரி, ஒரு கிரேப் சாரி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே ஆஃபர் கொடுக்குறோம். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அதிரடியான ஆஃபருங்க மேம். சாரி வேணும்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரி உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு எந்த சாரி காம்போ வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சோ ஒன் ருபீஸ் சாரீஸ் வந்து நீங்களா செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரிக்கு இதுதான் கொடுப்பீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. சோ எல்லா சாரியுமே வந்து நீங்க பிடிச்ச சாரீஸ் செக் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு half white with black colour ma'am, செம்மையான ஒரு crepe silk saree, super super. இது வந்து அப்படி ஒரு சோல்ட் அவுட்டான சாரி. நம்ம கிட்ட திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கேன். எனக்கு கலர் கிடைக்கவே இல்லை. ஸோ இதே கலர் தான் ரிப்ளை வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி வித் பிளவுஸோட உங்களுக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகு மேம் சாரி, செம்மையான ஆஃபர். ஸோ ஒன் டே இன்னைக்கு நைட்ல இருந்து நாளைக்கு நைட் வரைக்கும், வீடியோ அப்லோட் ஆகுற நைட்ல இருந்து நாளைக்கு நைட் வரைக்கும், இருபத்தாறாம் தேதி இன்னைக்கு. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி நைட் வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்கு பாருங்க. அழகான ஒரு heavy branded crepe silk saree ma'am, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இந்த சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது சூப்பரான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி வேற லெவல்ல இருக்கு மேம். இந்த சாரீஸ் எல்லாமே அவ்வளோ அழகு, அவ்வளோ சாஃப்ட். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து நாலு சாரி ஆஃபர்ல போட்டிருந்தோம் ஆயிரம் ரூபாய்னு. ஸோ சிங்கிள் சாரி டூ எயிட்டிக்கு எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சாரி இன்னைக்கு நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியுமே உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. அருமையான சாரி. இது எல்லாமே one rupee saree, marble chiffon saree எல்லாமே ஒன் ருபி சாரி. இந்த கிரேப் சில்க் சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. கலர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர். நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அந்த வீடியோவோட கூட கம்பேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஆஃபர். ஸோ ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஆஃபருங்க. ரெகுலரா சாரி உடுத்துவோம் அப்படின்ட்டு நினைக்கிறவங்கலாம் நீங்க இதை சூப்பரா பயன்படுத்திக்கலாம். நிறைய நிறைய நம்ம ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம் பாருங்க. அழகான ஒரு சாண்டில் கலர். இதுலயே பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் வந்துடும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு டிசைன், இதான் வந்து உங்களுக்கு பிளவுஸுங்க. இந்த சாரிக்கு எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரி மேம். நிறைய ஸ்டாக் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க கொஞ்சம் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் போட்டோம்னா நம்ம கிட்ட உடனே உடனே சோல்ட் அவுட் ஆயிரும். அப்படியான ஒரு சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாரி லைட் வெயிட்டா இருக்கும், ஒரு காட்டன் சாரி கட்டுற மாதிரி இருக்கும் இந்த மார்பிள் ஷிஃபான் சாரி மட்டும். ஸோ இந்த சாரி நம்ம ஒரு ரூபான்னு கொடுக்குறோம். நீங்க நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுக்கும் போது உங்களுக்கு இந்த சாரி வந்து மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபாய்க்கு கொடுத்துறோம். இது கிரேப் சில்க் சாரி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, செம்ம ஆஃபர். இந்த சாரியில உங்களுக்கு ஓப்பன் வியூ வேணும் அப்படின்னா சொல்லுங்க. வீடியோல சாரி WhatsApp பண்ணுங்க, உங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ கிரேப் சில்க் சாரி நான் ஓப்பன் வியூ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்றோம். ஸோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், வாவா இருக்கு பாருங்க. அருமையான கிரேப் சில்க் சாரி ரொம்ப ரொம்ப அழகான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் மேம். செம்ம ஆஃபர். ஓகேங்களா? பாருங்க, எனக்கு எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னா ஆஃப் அன் அவர் ஆயிரும். ஸோ அப்படியே காமிச்சுன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல எல்லா சாரியுமே காமிச்சிருவேன். அதனால அப்படியே காட்டுறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர். இப்படி போடும்போதே இதோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் மேம். செம்மையான இந்த சாரி, சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபா, சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ஆஃபர், செம்ம ஆஃபர். இது மட்டும் இல்லை, நம்ம நிறைய நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். நிறைய ஆஃபர் புதுசா பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உள்ள போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்கோம். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு ப்ளூ கலர் செம்மையா இருக்கு. லைட் கலர் வேணும்னு நினைச்சீங்கன்னா இது செம்மையா நீங்க எடுத்துக்கலாம். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இந்த கிரேப் சில்க் சாரி. அழகான மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபாய்க்கு செம்ம. நீங்க நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுக்கும் போது இந்த சாரி ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ma'am. So one day offer. இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி டு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த ஸ்டாக் நம்ம கிட்ட இருக்கு. இதை போட்ட உடனே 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 சொல்றேன். முக்கியமா இந்த பிசினஸ் பண்றவங்க நிறைய பேர் எடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க ஒவ்வொரு செட்டா கூட புக் பண்ணிக்கோங்க. இல்ல கிஃப்ட் பர்பஸ் இருக்குதுன்னா சூப்பரா இந்த ஆஃபர்லாம் நீங்க பயன்படுத்திக்கோங்க. நிறைய நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன்.
அடுத்தது மேம், இதெல்லாம் பிரீமியம் குவாலிட்டி. நீங்க ஒன்ஸ் வாங்கி பாத்தீங்கன்னா தெரியும். இந்த சாரி எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி சாரி, ஓகேங்களா? Five fifty saree four ninety nine கொடுத்து, அது மட்டும் இல்ல, கூடவே சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு அழகான மார்பிள் ஷிஃபான் சாரி கொடுக்குறோம். ஏதாவது டேமேஜ் இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்பெல்லாம் இல்லைங்க. எல்லா சாரியுமே உங்களுக்கு அழகா செக் பண்ணி கொரியர் அனுப்பிச்சிரும். பாருங்க, சூப்பரான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி, ஹனி கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். ஓவர் இருக்கா? செம்ம அழகு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். எல்லா சாரியிலுமே பிளவுஸ் வரும். பிளவுஸ் இல்லாம கொடுத்துருவாங்களோ, இல்ல டேமேஜ் இருக்கா, அப்பெல்லாம் இல்லை மேம். எல்லா சாரியும் செக் பண்ணி தான் அனுப்புவோம். ஸோ ஆஃபர் சாரீஸ் செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. கிரேப் சில்க் சாரி தான் இருக்கா மேம், வேற ஏதாவது இருக்கா? இருக்கு மேம். அப்படியே வெயிட் பண்ணுங்க, காட்டுறேன். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த சைனிங் தெரியும். ரொம்ப ரொம்ப அழகான சாரி. இல்ல இல்ல எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு, சிங்கிளா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிங்கிளா எடுத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி மட்டும் தான் உங்களுக்கு. எந்த ஆஃபர் வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க. இல்ல இல்ல நான் காம்போவா எடுத்துக்கிறேன் அப்படின்னா சூப்பரா ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி நீங்க எடுத்துக்கோங்க. அப்படியே நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஒன் ருபி, ஒரு ரூபாய் இந்த சாரி ஒரு ரூபாய் மட்டும்தான். ஸோ இது ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வருது. மிஸ் பண்ணிடாதீங்க மேம். செம்ம ஆஃபர், ஆஃபரோ ஆஃபர், அருமையான சாரி. ஒரு லைட் வெயிட் சாரி, ஒரு கிரேப் சில்க் சாரி. கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு இதோட சைனிங் வந்து எப்படி தெரியும்னு பாருங்க. ஹெவி பிரீமியம் சாரி, கிரேப் சில்க்ஸ்ல பாருங்க, நல்ல ஒரு பிரீமியம் சாரி, நல்லாவே சைனிங்கா இருக்கு. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே யூனிக்கா இருக்கு, நீட்டா இருக்கு மேம். கிரேப் சில்க் சாரி தானே, டிசைன்ஸ் எப்படி இருக்குமோ நீங்க பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ், எல்லா சாரிக்குமே பிளவுஸ் வந்துரும். அது மட்டும் இல்ல, ஒன் ருபீஸ் சாரிக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். பாருங்க, வாவா இருக்கு பாருங்க, செம. இது வந்து பல்லு டிசைன், மார்பிள் ஷிஃபான்ல பிளவுஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது வந்து பல்லு டிசைன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு. ஒரு ரூபாய் இந்த சாரி. நீங்க இத பர்ச்சேஸ் பண்ணும்போது செம்மையான ஆஃபர்ல உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். மார்பிள் ஷிஃபான் சாரி. அடுத்த கலர் மைல்டான ஒரு ஆரஞ்சு, ரொம்ப ரொம்ப மைல்டான ஆரஞ்சு கலர். டிசைன்ஸ் வேற வேற லெவல் மேம். இங்க பாருங்க, அருமையா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு heavy premium crepe silk saree. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது அழகான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபாய் மட்டும்தான். பாருங்க என்ன அழகா இருக்கு மேம், ரொம்ப பிரீமியமா இருக்கு. இந்த டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கு. சாரி பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. அருமையான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட வியூ பாருங்க, அருமையா இருக்குங்களா? இதான் உங்களுக்கு பிளவுஸ்.
ஓகேங்களா? இது வந்து பல்லு டிசைன்ஸ். எல்லா சாரியிலுமே பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வந்துடும். சாரி வேற லெவல்ல இருக்கு. மேம் எனக்கு கிரேப் சில்க் சாரி வேண்டாம் மேம், ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டீங்க, அந்த சாரியில இருந்து எனக்கு ஏதாவது சாரி கிடைக்குமா நீங்க கேட்டீங்கன்னா செம சூப்பரான சாரி. ஒரு சாரி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ மித்த சாரி எல்லாம் உங்களுக்கு அப்படியே ரேண்டமாக காட்டுறேன். எல்லா சாரியும் எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டணும்னு தான் நினைக்கிறேன். பட் பார்த்தீங்கன்னா டைமிங் ஆயிரும், உங்களுக்கு நிறைய சாரி காமிக்க முடியாது, பேசிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, அழகான கலர், சூப்பரான ஒரு sandal with pink colour ma'am. செம்மையான ஒரு ஃபேப்ரிக் இது. ஃபேன்சி காட்டன், டோலால வர ஃபேன்சி காட்டன் சாரி ஃபேப்ரிக். ரொம்ப ரொம்ப அழகு சாரி. கலர் டிசைன்ஸ் இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நீட் கலெக்ஷன் இது, நீட் கலெக்ஷன். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரியோட ரேட்டும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சூப்பரா இந்த சாரியை நீங்க ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இப்போ நீங்க இது ரெண்டையும் காட்டுறீங்க, இப்படிதான் எடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா இப்படி இல்லை. இதுக்கு முன்னா காமிச்ச ஒன் ருபி சாரீஸ்ல நீங்க எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் சைஸ் தான், எது பண்ணாலும் கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணிக்கோங்க. அருமையான marble chiffon saree ma'am, super designs colour. இதெல்லாம் ரீஸ்டாக் எடுத்தேன் நானு. ஸோ இன்னைக்கு ஒரு ஆஃபர் டிஃப்ரெண்டா ஏதாவது கொடுக்கலாமே அப்படின்னு பிளான் பண்ணோம். காலையிலிருந்து பிளான் பண்ணி இப்போதான் இந்த வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ண போறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இதுல கலர் பாருங்க, இதுல வந்து colour yellow with blue colour. பல்லுல உங்களுக்கு அழகா டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். இந்த சாரி எல்லாமே நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அடுத்தது செம்ம நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ப்ளூ சாரி ப்ளூ வித் அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோவா? ஆமா, செம்மையா இருக்கு இல்லைங்களா? எல்லாத்துலயுமே உங்களுக்கு இந்த மாதிரியான பிளவுஸ் டிசைன்ஸ், இந்த மாதிரியான பல்லு டிசைன்ஸ் வந்துரும் மேம். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த சாரியை நீங்க எடுக்கும்போது மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஸோ மொத்தமாவே சேர்த்தோம்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வருது. பிளஸ் கொரியர் சார்ஜ் வந்துடும். செம்மையான கலர் இல்லைங்க, சூப்பரான கலர், ஃபேப்ரிக் செம அருமையான இந்த சாரி செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரி ஒரு ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அருமையான மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரு ரூபாய். இந்த சாரி எல்லாம் ஒரு ரூபாய். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க எடுக்கும்போது செம்மையா நம்ம ஒரு ரூபாய்க்கு சாரி ஆஃபர் கொடுக்குறோம். ஓ கலர் பாருங்க, ப்ளூ வித் பர்பிள் கலர், செம்மையான கலர் இல்ல, சூப்பர் சூப்பர் சாரி, அருமையான சாரி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அடுத்ததா பாத்தீங்கன்னா கலர் செம கலர் சூப்பர், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மேம். செம்ம colour, purple with sea green colour. So இந்த சாரி அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகான ஒரு கிரீன் வித் ப்ரௌன் ஷேட் மேம். இந்த கலர் காம்பினேஷனே சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலா அந்த சாரி நான் எடுத்துக்கலாம்னு இருந்தேன். நம்ம ஸ்டாப்பு எதுக்கு இப்படி சாரியா எடுக்கிறீங்கன்னு எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க எடுக்கும்போது அழகான மார்பிள் ஷிஃபான் சாரி மேம் ஒரு ரூபாய்க்கு. இங்க பாருங்க, ஓபன் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே அழகா இருக்கு. இந்த சாரி எல்லாமே ஒரு ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா? அருமையான சாரி, ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி. ஸோ எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சது. ஸோ இதுல நிறைய பீசஸ் இருந்தது. இப்போ எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. லாஸ்ட் நம்ம பார்க்க போறது சூப்பரான one rupee saree, marble chiffon saree, Kalamkari pattern ma'am. Saree ஃபுல்லா உருவம் போட்டிருக்கு, கலம்கரி பேட்டர்ன். அருமையா இருக்குங்களா? பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரீஸ் எல்லாமே நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நீங்க எடுக்கும்போது ஒரு ரூபாய்க்கு ஆஃபர் வந்திருக்கு. கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். புதுசா பாக்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.